வணக்கம் நண்பர்களே, இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தேன் வேட்டையாடுறதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த இடம் சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு கண்ணு கட்டின ஒரு நூறு ஏக்கர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே வெறும் முந்திரி காடு தாங்க அந்த இடம் ஃபுல்லுமே. நம்ம இந்த காட்டுக்குள்ளே தான் நம்ம போயிட்டு தேன் வேட்டையாட போகிறோம். மலை தேன் வேட்டையாட போகிறோம் நம்ம. அது ஒன்று ஒன்று மூணு வருஷம் இருக்குமாங்க, இவ்வளோ பெருசு இருக்கும்.
ஆ இதோட பெருசா
நம்ம த நம்ம நண்பர் தான் என் கூட ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்டு, அவரு தான் இன்னைக்கு நம்ம வந்து கூட்டு போறாரு. இவ்வளோ பெரிய தேன் வேட்டையாட போகிறோம். ஆல்ரெடி அங்கே மூணு பேர் நமக்காக வெயிட்டிங்கு. நம்ம போயிட்டு தேன் எப்படி வேட்டையாடுறோம்னு மட்டும் பாருங்க. நமக்கு சேஃப்டிக்கு ஒரு வலை ஒன்று எடுத்துக்கிட்டாச்சு. முக்காடை போட்டு இன்னைக்கு தேன் வேட்டையாட தான் போகிறோம். வாங்க போகலாம். இப்போ வாங்க,
தனியாக அப்படியே இருக்கும்.
நம்ம வந்து உள்ளே நடந்து போயிட்டு இருக்கோம் இந்த சோடை வழியா. உள்ளே போயிட்டு எவ்வளோ தூரம் இருக்கும் அது?
இங்கே சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும்.
அரை கிலோமீட்டரு. நண்பர்களே, ஒரு வழியாக நம்ம வந்து வந்தாச்சு. இவங்க தான் நம்ம வந்து தேன் வேட்டையாடுறவங்க, பார்த்தாலும் தெரியும். எல்லாம் மாஸ்க்கை போட்டு மூஞ்ச கவர் பண்ணிக்கிறாங்க லைட்டா. இவங்க கூட தான் நம்ம வந்து தேன் வேட்டையாட போகிறோம். நம்ம வந்து தேன் வேட்டையாடுறதுக்கு வந்து தயாராக இருக்கிறாங்க எல்லாருமே. நம்ம நம்ம வந்து தேன் வேட்டையாடுறதுக்கு காட்டு உள்ள போக போகிறோம். இப்போ அடை எங்கே இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க பின்னாடி நம்ம ஃபாலோ பண்ணி அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான்.
இப்போ பயங்கரமான காடாக இருக்கும் போலையா?
எங்கெல்லாம் தேன் அடை இருக்குன்னு உங்களுக்கு பார்த்து வச்சிருப்பீங்களா ஆல்ரெடி?
ஆமாம் ஆமாம். இப்போ பயங்கரமான காடாக இருக்கு.
ஏ வலி அப்படி இருக்குடா. இந்த இருக்கு பாரு வலி.
மூம்பரிய தேனடா,
அடேங்கப்பா, இது போட்டால் உயிர் போயிடும் போலையா?
இதோட பெருசு இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
இவ்வளோ பெரிய தேனடை பாருங்க. இதுவரை நான் இவ்வளோ பெரிய தேனடை இதுவரை நான் பார்த்ததே கிடையாது. அதாவது தேன் பூச்சே பயங்கரமா இருக்கு பாக்குறதுக்கு. ஒவ்வொன்றும் அவ்வளோ அவ்வளோ பெருசுல இருக்கு நீட்டுக்கு. ஐயோ, கொட்டுனுச்சுன்னா உயிர் போயிடும் போல இருக்கு, அந்த பெருசுக்கு இருக்குது.
பெரிய பெரிய தேன் பூச்சா இருக்குப்பா.
கிலோ ஒரு லிட்ரு அறநூறுவா.
கிலோ கேஜி ஐநூறு.
கிலோ
கிலோ அறநூறுரூவா.
கிலோ அறநூறுவா. ஒரு கிலோ அறநூறுவா.
உங்களுக்கு
அது எப்படி கிலோனா அப்படி அடைய எடுத்து கிலோ போடுவீங்களா?
இல்லை இல்லை, அந்த தேனை எடை தேனை
தேனையே எடை போட்டு கொடுத்துருவாங்க.
தேன் எடுத்துகிட்டு போடுவீங்க. ஓகே
ம்
உங்களுக்கு எங்கே இருந்தாலும் தேன் இருந்தாலும் நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
ஓகே, ஒரிஜினல்
நீங்கள் வந்து உங்கள் கண்ணுக்கு நேராகவே எடுத்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து போயிட்டு இந்த நீங்கள் கடையெல்லாம் போய் வாங்கினீங்கன்னா சர்க்கரையை கலந்து கொடுப்பாங்க.
கோவிந்தா
இங்கே வந்தீங்கன்னா ஒரிஜினல் தேன். ஆள் தான் எடுப்பீங்களா அவங்களாம்?
நல்லா எடுப்போம்.
எல்லாருமே ஆ ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆமாம், நான் ஒரு ஆள் தான் இது மேலே ஏறி எடுப்பேன். இவங்க வந்து சும்மா ஹெல்ப்புக்காக நின்னா போதும், பூச்சிலாம் யாரையும் கொட்டாது.
ம்
தேன் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் கிடைக்குங்களா?
என்னை கான்டாக்ட் பண்ணால் கிடைக்கும். என் நம்பர்
எப்படி கிடைக்கும்?
உங்கள் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம், நீங்கள் எதுனுங்க.
தரேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க.
ஆமாம், உங்கள் பேர்?
கோவிந்தராஜன்.
கோவிந்தராஜன். சரி, ஓகே ஓகே.
மூஞ்ச காட்டுங்க, நம்பிக்கை வரணும்ல மக்களுக்கு.
ஆமாம், இந்த மாதிரி இது அது ரிமூவ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
எடுத்து கொடுத்துருவீங்க.
ம் சரிங்க.
இது நமக்கு சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு லிட்டர் தேன் வரைக்கும் கிடைக்கும். இந்த நாளில் வந்து சீசன் முடிஞ்சிடுச்சு நமக்கு.
ரெண்டு தேன் வரைக்கும் கிடைக்கும். அப்படிங்களா?
ம்
அதனால நமக்கு கிடைக்கிறது அரிது தான், கிடைக்குதா பார்ப்போம் இன்னைக்கு.
சரி, ஓகே.
ம்
ஆனால் இப்போ நம்ம வந்து இதை வந்து இதை யூஸ் பண்ணி தான் தேன் எடுக்க போகிறோம். இதில் வந்து நெருப்பு மூட்டினோம்னாக்கா புகை மட்டும் வரா மாதிரி, அதாவது ஃபயர் ஆகாது, பூச்சி சாகாது.
ம் ம் ம்
ஒரு மூலிகை மட்டும் வச்சுருப்போம். அந்த ஸ்மோக் படும்போது அது கலைஞ்சி விலகி போயிடும். நம்ம தேன் எடுத்துக்கிட்டு போயிட்டோம்னா அது திரும்பி வேற கூடு கட்டிக்கும். இல்லை கூட்டை நம்ம கலைக்காம தேன் எடுத்தால் கூடு அங்கேயே இருக்கும், அதுக்கப்புறம் அது போயிடும்.
ம் பார்க்க போகிறோம் இப்போ.
எல்லாம் பூச்சை கொண்டுடுவாங்க, நாங்கள் பூச்சை கொல்லாமல் எடுப்போம்.
பூச்சை கொள்ளாமா?
ஆ
பந்தம் எந்த இதுவும்
ஆ
பந்தம்
கொளுத்தாமல் நம்ம
சரி, ஓகே,
கொளுத்தாம.
ம் அப்புறம் திரும்ப
சூப்பர் சூப்பர்.
பூச்சிக்கு எந்த தொல்லையும் பண்ணாமல் எடுக்கிறோம்.
ம்
ம் சரி, ஸ்டார்ட் பண்ணுறீங்களா?
அவ்வளோ. ஆ ஸ்டார்ட்.
ஆ ஓகே.
சுப்பையா, கொசோலியை ரெடி பண்ணு.
சொல்ல வேணாம், அதான்
அதில்
பற்ற வச்சாச்சு இப்போ பந்தத்தை.
நவுந்து லைட்டாக இதெல்லாம் விலகி நிற்குது.
ஐயோ,
ஏய் ஏங்க ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும்
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பயப்படாமல் இல்லைங்க.
ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் பயப்படாதீங்க.
உன் மண்டையில் இருக்குங்க.
அது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணால் கொட்டாது.
அது ஒன்றும் ஆகாது ப்ரோ. இல்லை இல்லை இல்லை, நீங்க எட்ட வாங்க.
ஏங்க எடுத்து விட்றோம்.
அது போத்தி விடுங்க ப்ரோ.
அண்ணா நீ வீடியோ என்ன
நான் எது சேஃப்டியாக எடுத்துக்கிறேன். எப்போ கொட்டுது கொட்டுச்சு.
அப்படியே குப்புறா இருந்து படுத்துருவாங்க. கடிக்குது கடிக்குது, கையில் கடிச்சிச்சிங்க.
ஏய், என்ன கிடைக்குது? கொத்து கொட்டுது, ஐயோ கொட்டுச்சு.
வெளியே ஓடிங்க, வெளியே ஓடிடுங்க, வெளியே ஓடிங்க, அப்புறமா எடுத்துக்கலாம்.
ஏ வெளியே ஓடு, வெளியே ஓடு.
ப்ரோ ப்ரோ போங்க ப்ரோ.
பாருங்க முள்ளு மாட்டிக்கிச்சு கொட்டி. எடுன்னு எடுன்னு என்ன வலிக்குதுண்ணா பயங்கரமா.
ஐயோ, எனக்கு எங்கெங்க கொட்டுச்சுங்க.
பா பயங்கரமா வலிக்குதுங்க.
மழை இருந்ததெல்லாம் கொஞ்சம் தப்பிச்சிடாடு.
என்னங்க அவங்க அப்பயே சத்தம் போடாதீங்க, கிளைய ஆட்டாதீங்கன்னு சொன்னாங்க.
தேன் தேன் என்னண்ணா? இல்லை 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 இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன வளர்ச்சியா? ஆ
ஏ மூஞ்சில கொட்டிச்சு.
வளர்ச்சி ஏறு.
இரு, அப்படியே டிஸ்டர்ப் பண்ணு. ஏய் இருடா, அது அடிக்காதடா, கம்முடா. அடிச்சா என்ன பண்ணு? கம்மு கம்மு. இல்லை உட்காருங்க.
ஏய் தீபக்கா
ஏ உள்ளே ரெண்டு மூணு தேன் பூச்சி இருக்குங்க.
ஏய் சீக்கிரம் போடாலே.
ஐயோ செருப்பு மாட்டிக்கிச்சு.
தட்டா தட்டா இரு கம்மி.
நண்பர்களே, தேன் எடுக்க போனோம். யாரோ ஒருத்தவங்க கிளைய பிடிச்சி ஆட்டி விட்டாங்க. அவங்க பந்தத்தை கொளுத்துறாங்க. கிளைய ஆட்டினோன்னா எல்லாத்தையும் பிடிச்சி கலந்துட்டு அட்டிச்சு நவுத்திருச்சு. கையில ஒண்ணு போட்டு சொல்லிட்டு
எனக்கு எட்டு இடத்துல போட்டுச்சு.
இல்ல ஆட்ட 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 ஒண்ணும் பண்ணா கம்முன்னு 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 உட்காரு.
போட்டுட்டா போட்டுட்டாங்க. எட்டு இடத்துல என்ன கொட்டுச்சு.
எட்டு இடத்துல இப்போ நீ பல்லாக்கு தான் வா.
எட்டு இடத்துல.
பாவம், அவங்களே கூட இருந்தவங்களே விட்டுட்டாங்க. அந்த இடம் விட்டாங்க. தனியா தனியா இருந்துட்டு போறோம்.
ஏன் அவர் மட்டும் எடுக்கிறாரா?
ஆ அவர் அவர் ஒண்ணுமே பண்ணாது, அப்படியே அழகா அசால்ட்டா எடுத்துன்னு வருவாங்க.
என்னங்க சொல்றீங்க? வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அவர் டைம்
நண்பர்களே, நம்ம கொசுவலையே வேணாம்னு சொல்லிட்டு அந்த விதத்துக்கு விட்டே இருந்தோம். என்ன ஆச்சுன்னா உஷாராயிடுச்சா?
நம்ம அந்த ஸ்மோக் அது மேலே படுற வரைக்கும் அது ரெஸ்ட்ல இருக்கணும். ஆனால் அது கலைஞ்சிச்சு எப்படியோ.
ஏறாது பாரு, இங்க இருக்க பாரு.
அது யாரோ க களி ஆட்டினாங்களா என்னன்னு தெரியல.
கிளையெல்லாம் ஆட்டலையே,
அதான் களை ஆட்டினதான் கோயில் களை ஆ களை ஆட்டினதால சத்தம் வந்துச்சு.
யாருமே ஆடலையே, வீட்டில் கூட குறையுது.
ஒத்த திரும்பி வருது. நான் இங்கே
இல்ல இல்ல சும்மா
நீ வெளியே ஓடு, வெளியே ஓடு, வெளியே போடா.
எத்தனை தடவை நான் வெளியே வருது? ஐயோ, ஒரு கிலோமீட்டர் வெளியே வந்துட்டேன்.
யார் கொட்டாம இருக்கு? ஆ எங்க
கையில ஒண்ணு காலில் ஒண்ணு.
ஏன் புரிஞ்சுட்டாங்க.
தெரியுமா அது கொட்டினா
கொட்டினவங்களை திரும்பி கொட்டாதா?
கொட்டினவங்களை வந்து திருப்பி திருப்பி கொட்டும். யாரை கொட்டுச்சோ அவங்கள தான் திருப்பி திருப்பி கொட்ட ஆரம்பிக்கும். ஏன்னாக்கா அது ஒரு இது கெமிக்கல் உண்டு அது விஷத்துல.
ம்,
அது கொடுக்கல, அது கொட்டினோடனே அது கொடுக்க அதிலே விட்டுடும். அந்த விஷம் வந்து வாடை அடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து கொட்டினவங்களே வந்து வந்து திரும்பி திரும்பி அடிக்க ஆரம்பிக்கும்.
அதில் ஒரு ஸ்மெல் வருது.
தீபக்கு நீ சொல்லுடா, அந்த ஒரு பூச்சி நான் சுற்றி சுற்றி ஒரு தடவை காலி பண்ணிடுறேன்டா.
கொட்டாதவங்கள கொட்டாது.
இரு இரு சுத்தம் சுத்தம் சுத்தம். என்ன என்ன நிறைய சுத்துது இரு.
ஏங்க இப்ப அதுல உள்ள மருந்தெல்லாம் வேஸ்டா போயிருக்குமே. என்ன மருந்து அது?
அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்மளே இது எடுத்துக்கலாம்.
இது பச்சளை மாதிரி.
அவங்களாம் மூஞ்சி நிறைய போட்டு வச்சுட்டு கூப்பிடுறது அவர் வீங்க ஆரம்பிச்சிருவாரு.
ஆமாம்.
என்ன ஒரு ரெண்டு மூணு பூச்சி.
ஏய் வேணாம் வேணாம்,
இதோ இங்க ஒண்ணு
என்ன ஆகுறா?
ஏய் வேணாம்டா. மாமன் இருக்கா? ரிஸ்க் போயிருக்காங்களா?
ஆமாம், அவங்க ஃபோன் எடுக்க போயிருக்காங்க.
உங்கள் ஃபோன் விழுந்துச்சா?
தலை வேற லெவல் பண்ணிட்டீங்கல்ல.
ஆமாம், நம்ம ஃபோன்லாம் விழுந்துச்சு அங்கே ஒடியாரும் போது, அதெல்லாம் எடுக்க போயிருக்காங்க.
இல்லை தலை நல்லா எடுக்கலாம் தலை. கூட்டம் வந்துட்டோம்ல, கூட்டம் அந்த மாதிரி.
அவங்கள வந்து கொட்டல, அதனால அவங்களை திருப்பி அமுச்சு விட்ருக்கோம். இப்போ நம்ம போனோம்னாக்கா நம்மளை திருப்பி வரும் கொட்டுறதுக்கு.
ஐயோ பயங்கர ஓட்டங்க, தாங்க முடியலங்க.
ஏ இது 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 எத்தனை பூச்சி கொட்டை?
ஆ ஆமாண்ணே.
மண்டையில எங்க இருக்கு முள்ளு இருக்கு?
எல்லாம் அடி போய் மரத்தில் ஒரு குத்து.
இங்கேயாடா?
ஆ அந்த இடத்துல தான் தீபக் வரும்.
இங்கேயா
அடியா மரத்தில் அடிச்சிங்களா?
ஆ
முள்ளு இல்லடா.
அந்த பூச்சி அழகா அழகா
முள்ளு மட்டும் எடுத்துரு.
எனக்கு ரெண்டு, அந்த அண்ணனுக்கு மூணு. அவருக்கு தலையிலலாம் போட்டு தள்ளிட்டுச்சு, போட்டு படார் படார்னு வேற. அதனால சொல்லிட்டு இப்போதைக்கு போனால் எடுக்க முடியாது, நாளைக்கு தான் எடுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம மேலே அந்த வாசனை திரவத்தை தெளிச்சு விட்டுரு போயிருக்காரு நல்லா கொட்டி. நம்ம போனோன்னா திரும்ப கடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெம்புக்கு ஏற்கனவே எடுத்து வச்சிருந்ததை கொடுத்துருக்காங்க தேன். அதை நக்கிட்டு நம்ம போக வேண்டியதான். இப்போ நாளைக்கு திரும்ப வந்து நாளைக்கு நம்ம வந்து எடுக்க போகிறோம். இந்த அண்ணன் கூட தான் வரணும். திரும்ப அவரு திரும்ப அந்த மருந்து கிருந்தெல்லாம் கலந்து திரும்ப அந்த பந்தத்தை ரெடி பண்ணி எடுத்து வைக்கணும். வேற ஒரு நாள் ஆகும் அவங்களுக்கு. ஏன்னா உடனேலாம் அந்த மருந்து ரெடி பண்ண முடியாது. திரும்ப பூச்சி வந்து இப்போதைக்கு எடுக்க முடியாது, நாளைக்கு தான்.
ஆமாம், இன்னைக்கு எடுக்க முடியாது. இன்னைக்கு நமக்கு அந்த பாய்சன் நம்ம மேலே இருக்கும்.
ஆனால் நமக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க, தேனுக்கிட்டலாம் கொட்டு வாங்கியிருக்காங்க நமக்காக ரொம்ப.
அதாவது அது கொட்டுச்சுனாக்கா அந்த கொட்டினால திரும்பி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனாலும் அது விரட்டி வரும்.
அந்த வாசனை வரும் அதுக்கு.
ஆமாம், அந்த வாசனை வரும்.
ஆ
இப்போ நம்ம கொட்டின நம்மளே கிட்ட போனோம்னாக்கா அந்த கூட்டுலேருந்து பூச்சி திரும்பி கொட்ட வரும் நம்மளை. ஏன்னா அந்த வாடை அதுக்கு போயிடும்.
ஆ
அதனால நம்ம அதை நெருங்க முடியாது இன்னைக்கு ஒரு நாள். அதே மாதிரி நாளைக்கு நம்ம குளிச்சு குளிச்சுட்டு நாளைக்கு செஞ்சோம்னா அது நமக்கு அந்த வாடை நம்மளை விட்டு போயிடும். அதனால நம்ம நாளைக்கு எடுக்கலாம். அதை
நாளைக்கு எடுக்கலாம்.
ஏங்க இப்போ
இன்னைக்கு இன்னைக்கு போனோம்னா நம்மளை அது கொட்டும் கண்டிப்பாக.
கொட்டும், கண்டிப்பாக கொட்டும்.
நக்குன நக்குன பரம்பரை.
இந்த மாதிரிலாம்
குடிங்க.
தனியாக மாட்டை குத்துதுன்னு வச்சுக்கோங்க, என்கிட்ட எப்போ நீ கொடுத்த அப்படின்னு கேட்போம். மட்டும் இல்லை, இவங்க வந்து தேன் வந்து எடுத்து விற்கிறாங்க. நீங்களே நேரடியாக வந்தீங்கன்னா அவங்க எடுத்து கொடுப்பாங்க. நீங்கள் அப்படியே நீங்கள் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்களோட நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், போயிட்டு அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கங்க.
இதோட இந்த தேன் வேட்டை முடிவு இருக்கிறது.
நண்பர்களே, நம்மளோட தேன் வேட்டை முடிவடைந்து விட்டது. இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம். நண்பர்களே, நேற்று ஒரு இடத்துல போயிட்டு நம்ம வந்து தேன் எடுத்தோம். அந்த இடத்துல வந்து எடுக்க முடியல. ஏன்னா நேத்தியே நான் சொல்லியிருப்பேன் வீடியோலேயே. அதனால சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வந்து வேற இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடத்துக்கு போகல, அது ராசி இல்லாத இடம் சொல்லி அந்த இடத்த விட்டு நம்ம வேற இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ இப்போ இங்கே இங்கே இருக்குதாம்மா, அதுக்கு போயிட்டு இருக்கோம் நம்ம. இப்போ பாருங்க, ஒரு டபரா சின்னோண்டு ஒரு இது எடுத்து வந்திருக்கேன். ஒரு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் பிடிக்கும். இது ஃபுல்லும் தேன் எடுத்துகிட்டு போக போகிறோம் இன்னைக்கு வீட்டுக்கு. ஏ அம்மா, இவ்வளோ ஹைட்டில் எப்படி இருக்குது?
ஏய் தோ இருக்கா, தோ இருக்கா அதுவா? ஐயோ ஆமாஞ்சி, என்ன ஜி இவ்வளோ பஸ் இருக்குது?
ஏய் நீங்க ஏன் இன்னைக்கு திரும்பவும் ஆட்டி விடுறீங்க?
எடுக்க முடியும்
மரத்தில் ஏறி தான் எடுப்பீங்களா?
ஆஹா, மரத்துல இதுதான்
கண்டிப்பா. மரத்துல ஏறி தான் எடுக்க முடியும்.
இப்போ புகை போடுறது எப்படி அங்கே போய் கொளுத்துவீங்களா?
அடேங்கப்பா,
ஆ, அதையும் பாருங்க, அங்கே போய் கழுத்து
அதையும் அங்கே தான் போய் கொளுத்துவீங்க.
ஆ
எத்தி வாங்கில கொடுத்தே போதும்.
உயரமாக வேற இருக்கு இல்லையா?
உயரமா இருக்கு,
ஏய், தேனே பெருசாக இருக்குங்க, தேன் பூச்சி ரொம்ப.
ஆமாம், கிட்ட போக முடியாதுல்ல.
வேற லெவலா இருக்கு.
அதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஸ்மோக் இதுக்கு காட்டணும்ல.
ஸ்மோக்கா?
ஆனால் இதுக்கு பந்தத்தை இதில் கட்டி காட்டுறதுக்காண்டி இருக்கேன்.
நம்ம கீழே இருந்து ஆ சேஃபாக அந்த நாம மரத்தில் நின்றுக்கிட்டு அதில் காட்டிட்டு
ஆ ஆ
ம்,
பூச்சை ஆ பூச்சை கலைச்சிட்டு மொத்தமாக அதுக்கப்புறம் நம்ம மேலே ஏறணும்.
தூரத்துலேருந்து கொஞ்சம் தூரத்துலேருந்து காமிக்கிற மாதிரி. ஆ ஓ சார், இதுக்குள்ளே ஒரு அபூர்வ வகை மூலிகை இருக்கும்,
இது அபூர்வமான மூலிகை ஒன்று இருக்கு, இதுக்குள்ள நாங்கள் வச்சிருக்கோம். ஆனால் யார்ட்டையும் சொல்ல மாட்டோம்.
வாசம் எதுவும் வரல, வைக்க வாசம் தானே வருது.
இந்த மூலிகை யார்ட்டையும் நாங்கள் சொல்ல மாட்டோம். இந்த இருக்கிற மூலிகை.
சொல்ல மாட்டீங்க.
ஆ
அடேங்கப்பா,
அது தெரிஞ்சிச்சுன்னா எல்லாரும் தேன் எடுக்க போயிட்டீங்கன்னா.
ஆ தேன் என்னமே அழிஞ்சிரும். அடுத்து நீங்கள் தேன் எடுக்கணும்னு தேனை கொளுத்தி விட்டு வந்துடுவீங்க.
அதாவது பூச்சியை மட்டும் விரட்டி விடுறது, விரட்டி விடுறது.
ஆ இது வந்து பூச்சை மட்டும் விரட்டி விடுறது இது.
பூச்சை வந்து விலக்கிட்டு நம்ம எடுத்துட்டு திருப்பி அந்த அடையை அங்கேயே வச்சிடணும்.
ஆ ஏன்னா கொளுத்துனா செத்து போயிடும்ல பூச்சி நல்லா.
ஆமாம், பூச்சி செத்துரும்.
ம்
பூச்சி சுத்துறோம்.
அப்புறம் நம்ம திரும்பி எங்கேயும் தேன் எடுக்கிறது?
தேன் எடுக்க முடியாது.
ஆமாம் தேன் இருக்கு. ஆமாம், எனமே அழிஞ்சிட்டு போயிடும்.
ஆ
நண்பர்களே, இவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தவங்க மேலே ஏறி ஒரு வீடியோ கேமரா எடுத்துகிட்டு கீழே இறங்குறாங்க, இங்கே ஒருத்தவங்க மேலே ஏறுறாங்க. அவ்வளோ ரிஸ்க்கான வேலைலாம் செய்கிறோம். ஆனால் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது, ஆனால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் மட்டும் கம்மியாயிட்டே இருக்குது. பார்க்குறவங்க ஒவ்வொருத்தவங்க ஒரு சப்ஸ்கிரைபர் போடுங்க.
போதுப்பா பார்த்து.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
ஆனால் அந்த புகை போட்டோன்னா கிளம்புதுன்னு நினைக்கிறேன். எனக்கு அதான் தோணுது. நான் கொஞ்சம் அலர்ட்டாக நின்றுக்கிறேன்.
என்ன
இப்போ தேன் எடுத்துகிட்டு வரியாடா சுப்பு?
ஆ
தேன் எடுத்துகிட்டு வரியா? நான் அங்கே நிற்கிறேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொட்டு வாங்கினாலும் இவங்க கூட கொட்டு வாங்கிக்கலாம். நமக்காக கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக நம்ம கொட்டு வாங்கினா என்ன? வேற எங்கேயோ போயிட்டேனே.
போட்டும் போட்டும். இப்போ
அந்த அண்ணன் புகை போடுறாங்க கீழே நின்றுக்கிட்டு, ஒரு அண்ணா மெதுவாக மேலே ஏறுறாங்க. புகை அதில் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக தான் படுது. காற்று வாட்டத்துக்கு திரும்பி இந்த சைடில் உள்ள இதெல்லாம் அப்படியே அந்தாண்ட சைடு மாறுது பாருங்க, தெரியுது அந்த சைடு. இந்த சைடில் உள்ள தேன் பூச்சிலாம் அந்தாண்ட மாறுது.
ஏ ஆமாம்,
வேர்த்தோம்.
பூச்சி வந்து கொட்டினா கூட நசுக்கிடாதீங்க.
நீ பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிறா.
ஏ ஆமாடா, எப்படிடா களைச்சி விட்டாரு பாருங்க.
ஆ சரி சரி, நான் சொல்கிறேன்.
ஐயோ களைச்சி விட்டாரு.
ஆ அது வெளியே இருக்க கடையிட்ட இந்த அடிக்க நான் பார்த்துட்டு விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன்.
ஐயோ மாமா, ஐயோ தனியுமா,
ஆ
ப்ரோ ஏஞ்சிக்காதீங்க,
இங்கே பாரு களைச்சி விட்டாங்க ஃபுல்லுத்தையும்.
இருங்க உங்களுக்கு.
எடுத்துட்டாரா
ஆ கத்தியும் வாழையும் கட்டி தரேன்.
சுப்பு? எங்கே போடுறா?
பார்த்தேன் பார்த்துட்டு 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 அப்பா எல்லாத்தையும் களைச்சி விட்டா அவரு.
பாலாஜி கையில் வச்சுக்கலாம், பாலாஜி கையில் வச்சுக்கலாம்.
மாதிரி ரிஸ்க்குங்க உண்மையாகவே.
ப்ரோ இது
ஆப்பில் தப்பிக்குது பார்த்தியா?
அதோட கண்ணில் ஒரு அமைப்பு இருக்குது. அது மூலம் வந்து நம்ம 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 அசைது வந்து அதுக்கு ஸ்லோவில் தெரியும், ஸ்லோ மோஷனாக தெரியும். அதுக்குள்ள அது ஈஸியாக தப்பிக்குது.
ப்ரோ பூச்சி அடிச்சா
ஏ அந்த அந்த அடையை அப்படியே எடுக்க முடியுமா ஜி?
காலாடு காலாடு தனியுமா காலாடு எரியுது.
அடையை ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் ஜி.
எங்க நின்றுட்டு இருக்காங்க? சரி நான் வந்து கூட்டிட்டு வரட்டுமா? சரி நான் வரேன், நான் வரேன்,
ஏன்
தனியுமா தனியுமா
சாயந்தரமா வரேன்.
ம்
அங்கே பாரு எவ்வளோ பூச்சி பக்கத்தில் பறக்குதுன்னு.
ம் அப்புறம் நான் வெளில இருக்கேன் இப்போ.
Great great. எப்படி பக்கத்தில் இருந்து எடுக்க ஒன்றுமே.
ஏய் அதை விட அங்கே இருக்கிற இலையிலலாம் பாரு எவ்வளோ தேன் போய் உட்காந்துச்சுன்னு. தனியுமா
கேவுரு அடையா?
ஆ அந்த அடையை காட்டும் பாலாஜி, இந்த அடையை தட்டி விடு பாலாஜி.
தனியுமா அட உழுது பாரு.
உருட்டு விட்டோம், அடையை உருட்டும். அதில் தேன் இருக்குமா?
ஆ ஸ்வேரா அடை ப்ரோ. உங்களுக்கு என்ன தேன் வேணுமா?
இல்லை அதை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
எங்கள் ஊரில் தான்
நான் சொல்கிறேன், லாஸ்ட்டில் சொல்கிறேன்.
வந்துச்சு.
அடுத்து நான் காட்டுங்க வீடியோவில்.
இருங்க இருங்க.
வேணாம் வேணாம், பூச்சி எங்களை விட்டுருவார்.
ஆ நான் அடுத்து விட்டுமா?
வேணாம்ப்பா வேணாம்ப்பா, அது இங்கே எடுத்துகிட்டு இருந்தால் இங்கே தான் வரல பூச்சி. ஓ அதில் இருக்கா தேனா?
ஓ அது தேனா?
இது மட்டும் தேனு, மீதி எல்லாமே அது கூடு தான் இருக்கும். அதில்
ஆ ஆ
இதோட சைஸ் வந்து பெருசாகும் சீசனுக்கு தகுந்த மாதிரி.
சீசனு
இவ்வளோ பெருசு கூட ஆகும்.
அது சைடில் இருக்கிற அடையில ஒன்றும் இல்லையா?
இதெல்லாம் வெறும் பூச்சி அடை தான்.
ஓ
அது அந்த பக்கத்தில் இருக்க அடையில இருக்க அது தேன்.
ஆஹா, அது வெறும் பூச்சி அடை தான். பூச்சி அது அது முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கும்.
ஓ, அந்த கிளையில ஒட்டிகிட்டு இருக்கு பாருங்க, அதையும் அறுத்து விட்ருங்க.
ஆ ஆ.
தேன் வடியுது போல.
ஏ வேணாம் வேணாம் வேணாம்.
இல்லை இல்லை, அது அரைக்கக்கூடாது நமக்கு. அது வந்து நமக்கு திரும்பி அப்படியே இருக்கும்.
அதுல இருக்கும் தேன் கழிச்சு அந்த தேன் போகாது.
அது இன்னும் நமக்கு சீசன்
இல்லை, அதில் கொஞ்சம் தேன் இருக்குமே, அதில் கொஞ்சம் தேன் இருக்குமே. அது இல்லை, அந்த கிளையில ஒட்டிகிட்டு இருக்குல்ல நீங்கள் அறுத்த இடத்துல.
இந்த இடம் தான் புழு அடை.
இதுலேயே ஒரு பூச்சி இருக்குது.
ஆ, இதுல தான் புழு வச்சு இதில் முட்டை விடும் பெண் பூச்சி.
கடுப்பா
இது மெழுகு தானே அது அப்படியே?
ஆ, இதான் மெழுகு உங்களுக்கு.
மெழுகு. அது வாயிலேருந்து வர ஒரு இது உமி உமிழ்நீர், உமிழ்நீர் மாதிரி இருக்கும் அது மெழுகு.
ஆ, திரவம், அது திரவம். ஆ, மெழுகு இது.
இங்கே பாரு, உள்ளே இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
இதுல இருந்தால் உங்களுக்கு இந்த முட் இவ்வளோ.
உள்ளே இருக்குது, உள்ளே இருக்குது. அது
ம், அதான் முட்டை. அதெல்லாம்
இல்லை இருக்கு, அது ஒன்றும் பண்ண, அது ஒன்றும்
பூச்சி பூச்சி தூரம் பாருங்க, பூச்சி இருக்கு பாருங்க.
அது அதை கொட்டிட போதுங்க.
Larva larva
இதோ இருக்கு பாருங்க, இதான் பூச்சி பாருங்க. அம்மா பெருசாக இருக்கு பாருங்க.
அதோட பிள்ளைய காப்பாற்றுறதுக்கு எப்படி பாடுபடுது. அது இறங்குறாங்க அந்த அண்ணன்.
இது எல்லாமே வேலைக்கார தேனி இதில் இதுக்கு வளர்ந்து வர்றதெல்லாம்.
ப்ரோ.
தேன் தேன் எடுத்தாச்சா?
ஆ, எத்தாச்சு ப்ரோ. இதெல்லாம் இதெல்லாம் தேன் இருக்கு.
ஆமாம் தெரியுதுதான்.
தெரியுதா ப்ரோ?
ம்
அது தேனோட கலர் எப்படி இருக்கு பாருங்க,
தேனோட கலர் எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்க.
ஆமாம், தேன்
எவ்வளோ டார்க்காக இருக்கு பாருங்க.
இப்போ அதெல்லாம்
அது வந்து ஒரு சீசனுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது.
ம், நான் ஒன்று. ஆ, அது இருக்கு பாருங்க. ஆமாங்க.
தையிலேருந்து சித்திரை வரைக்கும் தேருமா?
ஆ ஆ இந்த நாளில் வந்து அப்பா பூ பூக்கும்.
ஏன்னா அப்போ தான் பூ பூக்கிற நேரம்.
முந்திரி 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 சீசன் இருக்குல்லண்ணே.
இது பார்த்து பார்த்து பார்த்து.
இந்த கூட்டில் இவ்வளோ பூச்சி வந்து உட்காருது.
ஏய், இது என்ன இந்த இது வெள்ளையா இருக்கு இந்த அடை சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு.
ஆமாம், அதுக்கு இதில் சாப்பாடு இல்லை.
ஆ, முந்திரி பூ பூக்குதுல்லண்ணே.
இது போலன் வந்து இது போலன்
ஆ
முந்திரி பூ பூக்கிற சீசனில் வந்து தேன் இருக்கும்.
சொல்லுவாங்க இதை. இது வந்து மகரந்த தூள். இது
ஆ
அதே முந்திரி பூ பூக்காத சீசனில் வந்து தேன் இருக்காது.
இது வந்து அதுக்கு சாப்பாடு தான். தேனையும் இந்த போலனையும் மிக்ஸ் பண்ணி
ஆ, முந்திரி
ம் இப்போ
அது தூளாக சாப்பிடும்.
பூக்காக தேன் வரும்.
வந்து பழம் வச்சிருச்சு.
இதுதான் மகரந்த மகரந்த
ம்,
இதே பூ பூக்கிறப்ப வந்திருந்தோம்னா நல்லா தான் இருக்கும்.
தூள். இது
ஆ, நல்ல தேன் வந்துருக்கும் நம்மளுக்கு.
மகரந்தம் சொல்லுவாங்க
ம்
இந்த வாளி ஃபுல்லாக கூட தேன் எடுத்துகிட்டு போயிருக்கலாம் இன்னைக்கு வந்திருந்தோம் முந்திரி பூ சீசனில் வந்து.
பூவில், அது வந்து இதை பயிர் பண்ணுது. இதையும் தேனையும் மிக்ஸ் பண்ணி தான் அது வந்து சாப்பாடாக எடுத்துக்கணும். இப்போ இதில் தான் போலன் வச்சுருக்கோம். இந்த போலனை வந்து நம்ம ஏதாச்சும் மலர்ல இருந்தால் எடுத்துகிட்டு வரோம். முந்திரி மலர் எல்லா எல்லா மலர்லேயும் இருக்கும் இந்த போலனு.
ம்
கோலன்னா மகரந்தூளா?
மகரந்த தூள் இது பேர் தமிழில் மகரந்தம் சேர்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல,
ம்
ஆமாம்,
அந்த மகரந்த தூளை இது காலில் ஒட்டிக்கிட்டு வேற வேற பூவில் போய் உட்காரும் போது அந்தந்த மகரந்தமும் சூழ் முடியில பட்டு அது மகரந்த சேர்க்கை ஆகும்.
மகன் சரி. ஆமாம்.
அந்த அந்த மகரந்த தூளை திரும்பி அது கூட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடும். காலில் ஒட்டி வச்சிருக்கோம்.
ம்
நீங்கள் அதோட காலில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு கால்லையும் ரெண்டு தொடையிலையும் ஒட்டி வச்சிருக்கோம். அது முட்டு முட்டா வச்சிருக்கோம்.
ம்
அதை திரும்பி அந்த ஒட்டி வச்சுக்கிட்டு மக மற்ற பூவில் உட்காரும் போது அந்த மகரந்த தூள் இருக்குல்ல, அது வந்து சூழ்முடியில பட்டு மகரந்த சேர்க்கை ஆகும்.
ஆ
அது அதுதான் மகரந்த சேர்க்கை தேன் பூச்சி பண்ணுறது.
மகன் சரி. ம்
அதை திரும்பி அது கூட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து சேமிச்சு வச்சிரும் அதே மகரந்த தூளை.
ம்
சேமிச்சு வச்சிரும்.
அதை சேமிச்சு வச்சு இப்போ குஞ்சு அதுக்கு இதில் வந்து தேன் கலந்து அது சாப்பிடும்.
தேன் கலந்து சாப்பிடுவோம்.
தேன் கலந்து சாப்பிடும். அதுக்கு வந்து தேநீர் ரொட்டின்னு பேர். தேநீர் ஒரு ரொட்டி மாதிரி ரெடி பண்ணுது அது.
ஆ
இதையும் தேனியை மிக்ஸ் பண்ணி அது சாப்பிட்டுக்கிறது.
சாப்பிட்டு ஒரே சைஸ் இருக்குது பாருங்களா.
ஆமாம் ஆமாம், அருங்கோண சைஸ் தான் அது.
எல்லாம் அந்த அருங்கோணம் ஒன்று ரெண்டு மூணு அருங்கோணமா இங்கோணமா
வந்து அப்போ தான் அது கூட்டு வந்து வேஸ்ட் ஆகாதான்.
வேஸ்ட் ஆகாது.
வட்டம் வட்டம் போடும்போது ஒரு இடையில கேப் விடுவோம்.
ஆ வட்டம் போடுறப்ப இடையில கேப் விழும், கேப் விழும். இப்போ அதுக்கே எவ்வளோ அறிவு பார்த்தீங்களா?
ஆமாம், அருங்கோணமாக வச்சு அருமையாக அமைச்சிருக்கோம் பாருங்க.
இல்லை, இதுதான் வந்து டவர்லலாம் யூஸ் பண்ணுறாங்க. டவர்லாம் வைக்கிறாங்கல்ல, அருங்கோண ஷேப்பில் தான் வந்து வைப்பாங்க.
ஆமாம், டவர் எல்லாத்தையுமே அது யூஸ் பண்ணுறது.
இடையில கேப் விழுங்க.
ஆமாம், இப்போ இதில் இருக்கு பாருங்க, இதுதான் எக்கு.
அதனால
இதோட எக்கு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த புள்ளி புள்ளியாக தெரியுதுங்களா?
ஆ சரி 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 சரி. உள்ள உள்ள உள்ளேயா இருக்கு.
புள்ளி புள்ளியா எல் எல் ஆமாம், புள்ளி புள்ளியாக எடுத்துட்டு புழுவடையை அதில் விட்டுட்டு வந்துடுறது.
அதிலே விட்டு வந்தோம். ஆமாம்.
திரும்பி வந்து அது தேனோட திரும்பி கட்டி நமக்கு, அதாவது பெட்டி தேனில் நம்ம தேனை மட்டும் எடுத்துட்டு புழுவடையை அதிலே வச்சு திரும்பி நம்ம அதிலே செட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி இதுலேயும் புழுவடையை நம்ம அதிலே விட்டுட்டு தேனை மட்டும் எடுத்துக்கலாம்.
ம் தேன் மட்டும் எடுத்துக்கலாம்.
ஆ கொஞ்சம் தேன் அதுக்கு விட்டுட்டு வரணும். அந்த அடையில் ஒரு அரை லிட்டர் இருக்குன்னா கால் லிட்ரு, ஒரு லிட்டர் இருக்குன்னா அரை லிட்டரு, அந்த மாதிரி விட்டுட்டு வரணும்.
ஆ
ஏன்னா அது அது தேவைக்காக.
அது வர சேமிக்கிற வர சோறு திங்கிறதுக்கு.
ஆமாம்,
அதுதான் ஒரு தேனி எடுக்கிறதோட ஒரு தர்மம் மாதிரி.
உன் தர்மம் தேன் எடுக்கிற ஒரு எத்திக்ஸ் எத்திக்ஸு
ஆ அது தர்மம். அது நமக்கு தொல்லை பண்ணால் மட்டும்தான் அறுத்து விட்டுறது. இப்போ புளியாம்பழம் உழுக்கணும், எனக்கு அந்த அடையை காலி பண்ணி கொடுங்கும் போது வீட்டு பக்கத்தில் இருக்குது, அந்த மாதிரி அடையை வந்து நம்ம அறுத்து எடுத்துறது. மஞ்சளாக இருக்கும்.
இறங்குதுப்பா.
தேனோட கலர் பயங்கர இதாக இருக்குது, டார்க்காக இருக்குது.
ஆமாம்.
சுப்பண்ணா நீ நக்கிற மாரி இருந்தாங்க வீடியோ எடுத்துக்கங்க.
வேற லெவல்ப்பா.
சரி, மாஸ்க்கை போட்டு நக்கிருந்தா.
என்ன இனிக்கவே மாட்டுது.
ஆமாம், என்ன இடையில இந்த மாஸ்க்கை மறந்துட்டவா.
அவன் சாப்பிட்டே பார்க்கல.
வாங்க காட்டுங்க.
இதில் முந்திரி பழம் வாடை கூட அடி அடிக்கும் உங்களுக்கு.
முந்திரி பழம் வாட வருமா?
இந்த டேஸ்ட்டு தெரியுதா?
ஃபோன் வந்து தெரியுதுலையே.
இல்லை, அப்படியே மென்று சாப்பிடுங்க.
இதுயா?
அது அதான் அது வேக்ஸ் தான், அது அப்படியே சாப்பிட வேண்டியதான்.
இது எனக்கு லைட்டாக கொடுக்குது.
அப்புறம் அந்த இது வாங்கி நக்கி தின்றுருப்பீங்க. அதெல்லாம் விட அந்த எப்படி சொல்றது, அதோட வீரியம் இருக்கு பாருங்க, பயங்கரமா இருக்குதே.
ஸோ டேஸ்ட் முந்திரி பழம் வாடை வரும், உங்களுக்கு உணர முடியும்.
ஆஹா ஆ
புழுவா?
ம் இந்த அடையிலேருந்து படுத்தான்.
அது வந்து புழு வந்து இந்த மாதிரி கண்ணு கண் ஆ லார்வா வந்து ஆமாம் எக்கு, அதாவது இது இருக்கு பாருங்க, இதில் வந்து எக் இருக்கும்,
லார்வா லார்வா அது முட்டை. ஓ, இந்த மாதிரி பூச்சா மாறுதா?
ஸோ இதான் எக்கு.
லார்வா இருக்கும்.
ஆ
அப்புறம் வந்து இது வந்து இதுலேயே பீப்பாய் வெள்ளையாக இருக்கும்.
ஆ பீப்பா பீப்பா.
இது பீப்பாய் ஆகி அப்புறம் இந்த மாதிரி பூச்சி ஆகி அப்புறம் தானாக வெளியே வந்துடும்.
ஆமாம்,
அது வெளியே வந்து ஆமாம் அது சரௌண்டிங் அந்த கூட்டம் முதல்ல அது வெளியே வந்து அந்த ஓட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிடும்.
வெளில வந்துடும். சர்வெண்ட்டு வேலை செய்யும். ம் அடுத்த எக்கு விட்றதுக்கு இடத்த இது பண்ணும்.
அதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்த எக்கு விடுறதுக்கு அந்த கூட்டை சுத்தம் பண்ணி வைக்கும். அப்புறம் அதில் வந்து குயின் வந்து எக்கு எக்கு வச்சிரும் திரும்பி.
எக்கு விடும்.
நான் சாப்பிட போகிறேன் பாருங்க.
மிச்சம் எல்லாம் வேலைக்கார தண்ணி மாட்டோம்.
அது இல்லாம தம்பி இதை
ஆமாம், இது எல்லாமே வேலைக்கார தேனி தான்.
வேலைக்கார தண்ணி.
இதை சாப்பிட போறான் வேற தம்பி. இதை இது சாப்பிடலாமா? அது
இதில் வந்து நமக்கு ராயல் ஜெல்லின்னு ஒரு பொருள் வந்து இதை அந்த எக்கு வச்சு அதில் ராயல் ஜெல்லி மூணு நாளைக்கு வைக்கும்.
இதோ பாருங்க.
இதில் வந்து எக்கு வைக்கும் குயின். அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து மூணு நாளைக்கு அதுக்கு வந்து ராயல் ஜெல்லி ஃபீட் பண்ணும் வேலைக்கார தேனி எல்லாம் சேர்ந்து.
ஏய் மூடி எடுத்துக்கிட்டியா
ம்
அந்த ஃபீட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த அந்த ராயல் ஜெல்லியை வச்சு தான் இது புழு பூச்சியாக மாறிடும்.
ப்ரோ? உங்கள் ஏனத்தை எடுத்துருந்தீங்களா?
ம்
அப்போ வந்து இந்த பூச்சிலையும் வந்து அதாவது இந்த உள்ளே இருக்கிற இந்த லார்வாயிலையும் அந்த ராயல் ஜெல்லிங்கிற பொருள் இருக்கும்.
ராயல் ஜெல்லினா அந்த வெள்ளையாக இருக்க பொருள்.
அதான் வெள்ளையாக அந்த தண்ணி மாதிரி இருக்கு பாருங்க.
இதே வச்சிருக்க, அதை க கையில் வச்சு கையில் வச்சிருக்க.
ஆ அதோ இருக்கு பாருங்க.
ஆஹா இதில் இதில் த பால் மாதிரி இருக்கு பாருங்க.
அது திங்கலாமா? தம்பி திங்க போறான்.
அந்த லார்வா ஒன்று சின்னதாக இருக்கும், அதில் வந்து பால் மாதிரி கேமராவில் தெரியாது உங்களுக்கு தெரியும்.
தெரியாது தெரியாது, கேமராவில் தெரிய மாட்டேங்குது.
இது வந்து கிலோ வந்து ரெண்டு லட்ச ரூபா அதுலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் விற்கிறாங்க ஒன் கேஜி.
கிலோவா? அப்போ அதை எடுத்து என்ன பண்ணுவாங்க?
அதை வந்து நமக்கு அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினோம்னாக்கா ஒரு தேர்ட்டி கிராம் ஃபார்ட்டி கிராம் கொடுப்பாங்க.
ஏ லார்வா இருக்குப்பா அதில்.
அதை வந்து நம்ம தேர்ட்டி மில்லிகிராம் அந்த மாதிரி டெய்லி அவுன்ஸ் எடுத்து
ஆ, நம்ம உடம்பு சரி பண்ண, அதாவது மருத்துவ குணம் அதிகம் உள்ளது.
மருத்துவ குணம் அதிகம்.
ஆ
அதாவது இந்த லார்வா அந்த ராயல் ஜெல்லிங்கிறது அவ்வளோ பவர்ஃபுல்லானது.
பவர்ஃபுல்லான ஒரு மெடிசன் மெடிசன்.
ஆமாம், மெடிசன்.
ஆ
அதனால அது அது கிடைக்கவும் கிடைக்காததுனால ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அந்த மாதிரி நம்ம பெட்டி தேனி வச்சு வளர்க்குறாங்கல்ல, அவங்க வந்து அதை எடுத்து விற்கிறாங்க.
ஆமாம். ஆ, அறுபது நாள் இறந்துடும்.
ஆமாம், அடுத்த பேட்ச் இதை பொரிச்சு பொரிச்சு பேட்ச் வந்துக்கிட்டே இருக்கும்.
அடுத்த பேட்ச் வரும், அதுக்குள்ளே வந்துட்டே இருக்கும்.
ஆனால் வந்து ராணி தேன் பூச்சி வந்து மூணு வருஷம் உயிர் வாழும். அதுக்கு என்ன காரணம்னாக்கா இந்த ராயல் ஜெல்லி அது சாப்பிடும்.
மூணு வருஷமா? ம் ராயல் ஜெல்லி இது சாப்பிடும்.
ஆமாம், இந்த பூச்சிக்கெல்லாம் அந்த கூட்டு புழுவாக இருக்கும் போது கொடுக்குற ராயல் ஜெல்லி மட்டும்தான்.
ம்
அதுக்கப்புறம் இந்த மகரந்த தூளியும் தேன் மட்டும்தான் இது சாப்பிடணும்.
அதனால தான் காசு அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி
சாப்பிட்டா ஐஸ் கொடுமா?
ஆமாம், அவ்வளோவா உடம்பு, அதாவது உடம்பு ஃபால்ட் வராது.
சாப்பிட்றாங்க.
இது இந்த இந்த ஒரு இது இந்த பாதி அடையில இந்த புழு சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு நாட்டு முட்டை சமம்
சரி சாப்பிடுப்பா. ஓ, ரெண்டு நாட்டு முட்டைக்கு சமமா?
நல்லா இருக்கும்.
உனக்கு தெரியும்.
இன்னொன்று என்ன, இது வந்து அவ்வளோ காசு கொடுத்து வாங்குறது வந்து அதிகமாக ஆயுசு நமக்கு கூடும், உடம்பு நல்லா சத்து இது வந்து வரும்.
நல்லா இருக்கும் உடம்புக்கு.
ஆமாம், நீங்கள் வேணால் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் போட்டு பாருங்க. ராயல்
நண்பர்களே, இப்போ நம்ம வந்து தேனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து அங்கேருந்து நம்ம இந்த இடத்துக்கு வந்தாச்சு. பாருங்க எப்படி எடுக்கிறாங்கன்னு மட்டும். தேனு ஃபுல்லாகவே அப்படியே தேன் அப்படியே.
இது தேனோட கலர் வந்து எப்படி கான் சிரப் மாதிரி ரெட் கலராக இருக்கு பாருங்க.
சிறப்பு மாதிரி.
அது வந்து ஒரே கலர் ஒரே கலராக இருக்காது.
ம் டானிக் மாதிரி இருக்கு.
நமக்கு பூவுக்கு தகுந்த மாதிரி கலர் மாறும்.
ஆமாம், நான் பார்த்துருக்க தேன்லாம் வெள்ளையாக இருக்கும், கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், ஒயிட்டாக இருக்கும்.
ஆமாம், வெள்ளையா ஒயிட்டா ஒயிட்டாக இருக்கும், ரெட்டாக இருக்கும், எல்லோவாக இருக்கும்,
ஆ
ம்
டார்க் பிங்காக
வச்சுங்க,
ஆனால் சுவை எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இருக்கும். சுவையும் சேஞ்ச் ஆகும்.
சேஞ்ச் ஆகுமா?
ஆமாம், ஃப்ளவரோட முந்திரி காடு சீசன் முடிஞ்சு பூ இல்லை.
செஞ்சா. ஓ, இது முந்திரி காடு இருக்கிறதுனால முந்திரி. ம்
ம்
மற்ற இந்த நொணா பூத்துருக்கும் இப்போ இடையில,
ம்
ம்
அதோடது இந்த ஆராஸ்பரியோட பூவு,
ம்
ஆ
இன்னும் நிறைய மூலிகையோட பூலாம் சேர்த்துட்டு வரோம். அது தரையில் உள்ள மூலிகையில் உள்ள பூலாம் எடுத்துகிட்டு வரோம்.
ம்
சரி, இப்போ என்ன பண்ண, புழிஞ்சிடலாமா?
இதை புழிஞ்சிடலாம்.
இதையும் சாப்பிட்டுடலாம், வேணா சாப்பிடுங்க.
வா,
எப்படி ஊற்றுது பாருங்க. இது மாதிரிலாம் நீங்கள் இப்போ நீங்கள் போயிட்டு கடையில் வாங்குறதெல்லாம் எப்படி தருவாங்கன்னு தெரியாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நேரடியாகவே எப்படி இதுன்றாங்க பாருங்க.
அதே அங்கே ஒரு அண்ணன் வச்சு விற்பாங்க. அது வந்து வெறும் சர்க்கரை சர்க்கரை பாவை சர்க்கரை பாவை காய்ச்சி ஊற்றுவாங்க.
இப்போ வந்து இது இது மட்டும்தான் தேனடை.
ம்
இது எப்படி உருண்டையா இருக்கு பாருங்க. நான் வந்து என்ன வெளிச்சத்தை விடு.
என்னங்க ரெட்டாக இருக்குது, ரத்த கலரில் இருக்குதுங்க.
பூச்சி பூச்சி கட்டிங்களா ப்ரோ?
ம்
பூச்சி
பூச்சா இருக்கட்டும் இருக்கட்டும்.
போயிட்டுங்களா?
வா, புடிங்க புடிங்க புடிங்க.
எப்படி திருப்பம்புல தண்ணி எப்படி வரும் அதே மாதிரி வருது பாருங்க.
ஆயில் மாதிரி இருக்குதா?
ஆ, நம்ம வண்டிக்கு டூ வீலர் கொடுத்தோம்னா அந்த ஆயில் எவ்வளோ திக்னஸாக இருக்கும் அதே மாதிரி இருக்கு பாருங்க.
இந்த வெறும் அடையை போட்டு முள்ளுலாம் வேணா நீங்கள்
ம் வெறும் அதை வந்து பபுள் காம் மாதிரி நம்ம வாயில போட்டு இனிக்கும், கொஞ்ச நேரம் இனிக்கும், அதுக்கப்புறம் பபுள் காம் மாதிரி அப்படியே இருக்கும்.
பபுள்கம் மாதிரி. ம் ஜவ்வு மாதிரி இருக்கு. ஆ
அப்புறமா நம்ம துப்பிடலாம்.
லைட்டாக காட்டுங்க.
அது
துப்பிடலாம்.
இது தேன் தானே அது?
நல்லா இருக்கா?
ம்
வேற லெவலாக இருக்கு.
இதுதான் வந்து ஹனி வேக்ஸ், தேன் மெழுகு.
ஹனி வேக்ஸ் தேன் மாதிரி இருக்குது. ஆமாம், இது விற்பாங்க, கடையில் விற்பாங்களே அதுவா?
தேன் மெழுகு. ஆமாம்
இந்த இது மரப்பலகையெல்லாம் வச்சு அடிச்சு விடுவாங்கல்ல?
ஆமாம், மலை மலைகள்லாம் வச்சு அடிச்சு விடுவாங்க.
ஆ,
ஆமாம், அதை
ஆசாரி
மரப்பலகை கேப்லாம் வச்சு.
காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம் இதுதான் இது
ஓ, இதானா அது?
இதுதான் தேன் மெழுகு. இதை வந்து நம்ம வந்து உருக்கி வடிகட்டிட்டோம்னாக்கா பியூராக கிடைக்கும்.
தேன் மெழுகு.
இதில் எதுவும் கசடு இருந்தால் போயிடும்.
கசு இருந்தால் போயிடும். ஓ, சூப்பர் டானிக் மாதிரி இருக்குல்ல. இதை பார்த்தா, ஆனால் இது பார்த்தா சக்கரை பாவுன்னா இதை கொண்டு போய் உண்மையாக கொடுத்தா கூட சக்கரை பாவு கலந்துருந்தீங்களாம்பாங்க.
ஆமாம் ஆமாம், ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு ஃப்ளவருக்கு தகுந்த மாதிரி அது சேஞ்ச் ஆகும் கலரு நமக்கு.
வெள்ளத்தை சேஞ்ச் ஆகும்,
இதை பார்த்தாக்கா வித்தியாசமாக தெரியும். சில தேனை பார்த்தா பியூர் ஒயிட்டாகவே இருக்கும்.
ஒயிட்டாக இருக்கும்.
சில தேன் கொஞ்சம் எல்லோ கலந்த மாதிரி இருக்கும் ஒயிட்டில்.
ஒயிட் பார்த்துருக்கேன் நான்.
ஆமாம்.
இந்த கலர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
உண்மையில பபுள் காம் தான் இருக்கு, முன்ட்டே இருக்கலாம்.
ம் எங்கிட்டே இருக்கலாம், எவ்வளோ நேரம் இருக்கலாம், கரையவே கிடையாது.
கைப்படுறதுனால வீணாக போகுதுல்ல.
இல்லை, சன்லைட்டில் வச்சு ரெண்டு நாள் காய வைக்கணும். இல்லை அப்படி வந்து இதில் வந்து எவாப் அது எவாப்ரேட் ஆகிடும்.
சென்டில்.
வாட்டர் கண்டென்ட் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட.
அது தேன் வலிச்சு நெக்கியாச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்து அது ரொம்ப கஷ்டப்பட்டு அவ்வளோ ஹைட்டு மரத்துலேருந்து ஏறி எடுத்தாங்க.
ஆமாம்.
உயிரை பணைய வச்சுன்னு சொல்லலாம், உண்மையில சொல்லலாம். ஏன்னா அந்த தேன் கடிச்சுன்னா ஒரு கொடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வலிக்குது, கடுக்குது அப்படியே. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தேன் வந்து நமக்காக வந்து இப்போ வந்து ஏறி எடுத்தாங்க. ஃப்ரெஷ்ஷான தேன் அப்படியே நமக்கு, அதுவும் மலை தேன். மலை தேன் மட்டும் இல்லை, எல்லா வகை தேனுமே எடுப்பாங்க. கொம்பு தேன், இந்த அப்புறம் அது என்ன தேனா அடுக்கு தேன், எல்லா தேனுமே எடுப்பாங்க.
அடுக்கு தேனி
உங்க வீட்டில் ஒரு தேன் கூடு கட்டி இருக்கு, அது வந்து இவங்க உங்களுக்கு எடுத்து தரணும், ஃபுல்லாவே எடுத்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் ஒரு தேன் அடை கட்டி அதை நீங்க எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்து அந்த தேன் அடை எங்களுக்கு தேவையில்ல, எடுத்துருங்க, இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். தேன் பூச்சிக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராம உங்க பக்கத்துல நீங்களே இருந்தாலும் உங்களுக்கு எதுவும் வராம வந்து தேன் தேன் அடையை எடுத்துட்டு மட்டும் இல்ல அந்த பூச்சை வந்து வேற இடத்துக்கு இடம் பெயர்ச்சி விட்டுருவாங்க. அதனால நீங்க வந்து எந்த ஒரு பயப்படவும் தேவையில்ல, இவங்களுக்கு நீங்க கூப்பிடலாம். அது மட்டும் இல்ல பாத்தீங்கன்னா இவங்களே வந்து தேன் எடுத்து விற்கிறாங்க. கிலோ பாத்தீங்கன்னா அறநூறுபா, அறநூறுவா தானே கிலோ, அறநூறுபா.
கிலோ அறநூறு
நீங்க வந்து வேணும்னா நேரடியா நீங்க வந்து வாங்கிக்கலாம். தமிழ்நாட்டுல எங்க கூப்பிட்டாலும் வருவீங்களா? தமிழ்நாட்டுல இருந்து நீங்க எங்க கூப்பிட்டாலும் வருவாங்க, உங்களுக்கு எடுத்து வருவாங்க.
வருவோம்,
அது மட்டும் இல்ல தேன் பாத்தீங்கன்னா உண்மையில சொல்ற ஃப்ரெஷ்ஷான தேன். யாரும் நீங்க வந்து இந்த கலப்பட தேனை அப்படிலாம் நினைக்க தேவையில்ல, நீங்களே வந்து நீங்க எடுத்துக்கலாம் வேணா கூடிய இருந்து. உங்க நம்பர் கீழே கொடுத்துருக்காங்கன்னா அவங்க கான்டாக்ட் பண்ணிப்பாங்க.
கொடுத்துருங்க. ஓகே.
ஓகேண்ணா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு உயிரை பணைய வச்சு வீடியோ எடுத்துருக்கிறோம், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறீங்க. உங்களோட ஆதரவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.